செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பதை மறைப்பதற்காக பொய் வழக்கில் எம்.ஆர். விஜயபாஸ்கர் கைது செய்யப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். விடியா திமுக அரசால் பதிவு செய்யப்பட்ட பொய் வழக்கில் கைதாகி அண்மையில் ஜாமீனில் வெளிவந்த முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவரின் கரூர் இல்லத்திற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி palanisamy வருகை தந்து நேரில் சந்தித்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் சிவபதி, சின்னசாமி, திண்டுக்கல் சீனிவாசன், பரஞ்சோதி, விஜயபாஸ்கர், காமராஜ், முன்னாள் எம்பி தம்பிதுரை, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வேடச்சந்தூர் பரமசிவம், சிவசுப்பிரமணியம், சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளர் ராஜ் சத்யன் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சந்திப்பை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி palanisamy, அதிமுகவினர் மீது தொடர்ந்து பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. நிலத்திற்கும் எம்.ஆர். விஜயபாஸ்கருக்கும் சம்பந்தம் கிடையாது. வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுகவின் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பதன் காரணத்தால் அதனை மறைப்பதற்காக பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டு எம்.ஆர். விஜயபாஸ்கர் கைது செய்யப்பட்டார் எனவும் அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.